வணக்கம், நான் சக்தி. நம்ம உண்ணும் உணவு நிறைய பேருக்கு சரியாக ஜீரணம் ஆகிறதில்ல. எதனாலன்னா ஜீரண சக்தி தன்மை குறைந்துக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் ஜீரணத்தை சிறப்பாக வச்சுக்கணும்னா நீங்கள் ஒரு சில வேலைகள் பண்ணணும். அதற்கு தான் இந்த ஜீரகம். This video sponsor by SBO Digital Marketing. இதில் நம்ம ஆன்லைனில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கு உண்டான எளிய முறை தாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த SBO நிறுவனத்தில் ஒவ்வொரு விஷயத்தும் நமக்கு புரிய வச்சு நம்மளை வேலை செய்ய வைக்கிறாங்க. அதன் மூலிமா ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம இதுக்கு முன்னாடி ஜீரக தண்ணி பற்றி பார்த்தோம். இப்போ ஜீரக பொடி, அந்த பொடியை வறுத்தோ அல்லது வெயில் காய வைத்தோ பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கொண்டு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், இது நன்மைகள் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஜீரக பொடி செரிமானத்தை மேம்படுத்தவும் அமைப்புகள் மிகவும் வயிற்று வலி, அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் ஜீரகப்பொடி உதவுகிறது. ஜீரக வயிற்று புண்கள் தீர்வு, நாள்பட்ட அல்சர், வாய்ப்புண்கள் ஜீரக பொடியின் தீவிர அமைப்பை ஜீரகப்பொடி தேன் அல்லது பால் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் சரியாகும். சீரகப்பொடியுடன் வெண்ணெயும் சேர்த்து சாப்பிடுவதால் வயிற்றுப்புண் எரிச்சல் குணமாகும். எலும்பு வலி, ஜீரக கால்சியம் சத்து இருப்பதால் எலும்புகள் பலப்படுத்தவும் உதவுகிறது. எடை குறைப்பு, ஜீரகப்பொடி உட்கொண்டு உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த ஜீரகப்பொடி தொடர்ந்து சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் படிப்படியாக கட்டுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இருமல் மற்றும் வீக்கம். கல்கண்டுடன் ஜீரக பொடி சேர்த்து சாப்பிட்டு தொடர் இருமல் குணமாகும். வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிடுவதால் வீக்கம் குணமாகும். மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஜீரகப்பொடி ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. நினைவாற்றலை மேம்படுத்தவும் இது நினைவாற்றல் மேம்படுத்தவும் உதவுகிறது. நரம்பு தளர்ச்சி. சீரகப்பொடி கருப்பட்டி சேர்த்து நீரில் கரைத்து குடித்து வந்தால் நரம்பு தளர்ச்சி மேம்படும். பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு. ஆன்டி ஆக்சிஜன் பண்புகள், எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி ஆக்சிஜன் பண்புகள் நிறைந்து உள்ளதால் ஏதேனும் தீவிரமான உடல் பிரச்சனைகளுக்கு சீரகப்பொடி பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரை அல்லது சுகாதார நிபுணரை கலந்து கொள்வது நல்லது. நீங்கள் ஜீரகப்பொடி வறுத்து பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. Thank you.